தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்கப் போகிற தேவ வார்த்தை சங்கீதம் எண்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர். இன்றைய நாட்களில் அநேகர் என் வாழ்வில் அதிசயம் நடக்காதா, என் வாழ்வில் அற்புதம் நடக்காதா என நினைக்கிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் மிகுந்த வயிற்று வலியுடன் இருந்து வந்தான். அவனுக்கு ஆரம்பத்தில் வயிற்று வலி வரும்போது உணவால் வந்த பிரச்சனை என்று தாங்கிக் கொண்டான். சிறிது நாட்களுக்கு பின்பு அதே வயிற்று வலி அவனுக்கு வந்தது. அவனும் எதை எதையோ செய்து பார்த்தான். அப்போதும் வயிற்று வலி குறையவில்லை. ஆகவே இனி நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று மருத்துவரை தேடி சென்றான். அந்த மருத்துவர் அவனை சோதித்துவிட்டு எதை எதையோ சொல்லி அவனிடம் பணத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தாரே தவிர வயிற்று வலிக்கு நிரந்தர தீர்வு காட்டவில்லை. இதனால் சோர்ந்து போன அவன் இனி மருத்துவரை நம்பக்கூடாது என நினைத்து கொண்டிருக்கும் போது எப்போதோ வேதாகமத்தில் வாசித்த வசனம் அவன் நினைவுக்கு வந்தது. தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறேன் என்ற வசனத்தை தியானித்தான். அதை விசுவாசித்து ஜெபித்தான். அவனுடைய விசுவாசத்தின்படி மகத்துவமுள்ள தேவனாய் கர்த்தர் அவனுடைய வயிற்று வலியை சுகமாக்கினார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் எதை எதையோ தேடி போய் கொண்டு இருக்கிறீர்களா? இனி நீங்கள் யாரையும் எதையும் தேடி ஓடாமல் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிற தேவனை விசுவாசித்து அவரிடம் உங்கள் பிரச்சனையை ஜெபத்தில் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் எப்பேற்பட்ட வியாதியும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்து உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.